அறுபடை வீடுகளின் சிறப்பு பகுதியில் முருகப்பெருமானின் நான்காவது படை வீடான சுவாமி மலையை பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுவாமி மலை இந்த திருத்தலம் தந்தைக்கு உபதேசம் செய்த திருத்தலமாக வந்து இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை படைக்கக்கூடிய பிரம்மதேவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ரொம்ப வந்து ஆணவத்தில் வந்து இருந்தாராம். இதை பார்த்த முருகப்பெருமான் அவரை ஒரு முறை வந்து நேரில் வந்து சந்திச்சு, படைப்பு தொழிலை செய்யக்கூடிய உங்களுக்கு பிரணவ மந்திரத்தினோட பொருள் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாராம். ஆனால் பிரம்மதேவர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து முழிக்கிறாரு. இதை பார்த்த வந்து முருகப்பெருமான் ஒரு படைப்பு தொழிலை செய்யக்கூடிய உங்களுக்கு இது கூட வந்து தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவரை தலையில வந்து குட்டி சிறையில வந்து அடைக்கிறாராம். இதே நிலைமை தான் நமக்கும். நமக்கு எப்பெல்லாம் வந்து திமிரு, ஆணவம், அகங்காரம் வருதோ அப்பெல்லாம் முருகப்பெருமான் நம்மளையும் வந்து இப்படி குட்டி தான் வந்து உட்கார வைப்பார். அதனால நம்ம எந்த அளவுக்கு உயர போகிற போக நம்மக்கிட்ட வந்து பணிவு, தன்னடக்கம் இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்மளோட லைஃப் இன்னும் மேன்மேலே வந்து உயரும். அதே நமக்கு ஆணவம், அகங்காரம், திமிரு இது இதெல்லாம் வந்துச்சுன்னா நம்மளையும் த முருகப்பெருமான் தலையில குட்டி நீ ஓரமாக உக்காரு, உனக்கு இதுக்கு தகுதியே கிடையாதுன்னு அப்படின்னு அமர வச்சிருவாரு. அதனால எல்லாரும் வந்து கரெக்டாக வந்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படைப்பு முருகப்பெருமானை வந்து வந்து பிரம்மதேவரை வந்து சிறையில் அடைச்ச உடனே படைப்பு தொழில் வந்து அப்படியே வந்து நின்றுடுது. இதை பார்த்த சிவபெருமான் வந்து நேரில் வந்து பிரம்மதேவரை வந்து விடுவிக்குமாறு முருகப்பெருமான் கிட்ட வந்து கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான் கேட்டது பிறகு வந்து முருகப்பெருமான் அவரை வந்து விடுதலை வந்து செய்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து பிரணவத்தின் பொருள் உனக்கு வந்து தெரியுமா அப்படின்னு முருகர்கிட்ட வந்து கேட்குறாரு. ஓ, எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு முருகப்பெருமான் பதில் சொல்கிறாராம். அப்போ எனக்கு கொஞ்சம் சொல்ல அப்படின்னு வந்து சிவபெருமான் வந்து கேட்குறாரு. ஆனால் முருகப்பெருமான் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து இப்படிலாம் கேட்டால் நான் சொல்ல மாட்டேன். ஒரு சிஷியனா ஒரு வந்து ஒரு சிஷியன் குரு கிட்ட வந்து எப்படி கேட்பாங்களோ அது போல தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உடனே சிவபெருமான் இத்திரத்த இத்திருத்தலத்தில் முருகனுக்கு வந்து ஒரு சீடனாக ஒரு தரையில் வந்து அமர்ந்து பவ்யமாக வந்து முருகப்பெருமான் கிட்ட அந்த பிரணவ மந்திரத்தின் பொருளை வந்து உபதேசமாக வந்து இந்த திருத்தலத்தில் வந்து பெற்றாராம். அன்று முதல் வந்து சுவாமியாகிய அந்த சிவபெருமானுக்கே முருகன் வந்து ஒரு குருநாதனாக வந்து இருந்து பிரணவ மந்திரத்தை வந்து சொன்னதுனால இத்திருத்தலத்தில் இருக்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து சுவாமிநாதர் அப்படின்னும் பரமகுரு அப்படின்னும் தகப்பன் சுவாமி அப்படின்னும் வந்து அழைக்கிறாங்க. இத்திருத்தலம் பார்த்தீங்கன்னா சுவாமி மலை அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இக்கோவிலோட தலவிருட்சம்னு பார்த்தீங்கன்னா வந்து நெல்லி மரம். இந்த கோவில் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு வடகிழக்கில் ஆறு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. இத்தர இத்திருத்தலத்தில் வந்து தமிழ் ஆண்டுகளை குறிக்கக்கூடிய அறுபது வந்து படிகள் வந்து இருக்குது. இந்த திருத்தலம் கல்வி ஞானம் பெற உகந்த தலமாக வந்து.
வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நம்மளும் இந்த திருத்தலத்திற்கு சென்று முருகப்பெருமானோட அருளாசி வந்து பெறலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.